ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருக்க தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை செய்வாராக. இந்த சனிக்கிழமை காலையிலே தேவனுடைய வசனமாய் உங்களோடு கடந்து வருவதில் நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று காலை பத்து மணிக்கு சிஸ்டர்ஸ் ஃபெலோஷிப் நடக்க இருக்கிறது. சகோதரிகள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். வெயில் காலம் ஆனாலும் நீங்கள் வந்து தேவனால் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இன்றைக்கு எபிரேயர் நான்காம் அதிகாரத்திலிருந்து அதன் கடைசி இரண்டு வசனங்களை நான் உங்களோடு தியானிக்க விரும்புகிறேன். நேற்றைய தினத்தில் பைபிள் ஸ்டடியில இந்த நான்காம் அதிகாரம் மிக அழகாக உங்களுக்கு விவரிக்கப்பட்டது. நான்காம் அதிகாரத்தினுடைய ஆரம்ப பகுதிகளிலே எகிப்திலிருந்து புறப்பட்டவர்கள் இரண்டு பேர் தவிர யாருமே கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்க இயலாமல் போயிற்று என்று நாம் கேட்டு மனம் நடுங்கினோம், பதறினோம். ஆனால் அதே வேளையிலே அதற்கு பின்னுள்ள சந்ததிகள் கர்த்தருடைய சன்னிதானத்தில் அந்த தேசத்திற்குள்ளே பிரவேசிக்கத்தக்கதாக தேவன் அவர்களுக்கு ஒத்தாசை பண்ணினார். அதே போல காலேபுக்கும் யோசுவாவுக்கும் தேவன் அந்த ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார் என்று கேட்டோம். ஆனால் நான் இன்றைக்கு உங்களுக்கு வாசிக்கிற பகுதி நான்காம் அதிகாரத்தின் பதினான்காம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். நமக்கென்று வானங்களின் வழியாய் ஏறி போன இப்பொழுது பிதாவின் வலது பார்சத்தில் வீற்றிருந்து நமக்காக பரிந்து பேசுகிற ஒரு மகா பிரதான ஆசாரியன் நமக்கென்று இருக்கிறார். எத்தனை ஒரு பெரிய ஆசீர்வாதமான காரியம். உலகத்துல வந்து நமக்காய் ஜீவனை தந்தது மாத்திரமல்ல, மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழும்பினது மாத்திரமல்ல, இம்மட்டுமாய் நமக்காக பரிந்து பேசுகிற ஒரு பிரதான ஆசாரியன். அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கு, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இல்லாமல். அப்படின்னு சொன்னால் நம்முடைய பலவீனங்களை குறித்து நமக்காக பரிதபிக்கிறார். ஐயோ பாவம், இந்த பலவீனத்தில் இப்படி கஷ்டப்படுகிறானே, இந்த பலவீனத்தின் நிமித்தமாக இப்படி ஆகிவிட்டாங்களே என்றெல்லாம் சொல்லி நமக்காக பரிதபிக்க கூடாத ஒரு ஆசாரியன் இல்லை, நமக்காக எல்லாத்திலும் பரிதபிக்கிற ஒரு பிரதான ஆசாரியன் மாத்திரமல்ல. ஏன் அப்படி பரிதாபிக்கிறார் என்றால், எல்லா விதத்திலும் நம்மை போல அவர் சோதிக்கப்பட்டார். எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டதுனால நம்முடைய சோதனை என்னன்னு அவருக்கு தெரியும், வேதனை என்னன்னு தெரியும், நமக்கு வரக்கூடிய அவமானங்கள் என்னன்னு தெரியும், நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் என்னன்னு தெரியும். ஆகினால அவைகளை குறித்து அவர் பரிதாபப்படுகிறாரப்பா. மனுஷன் நம்ம மேல பரிதாபப்படுறது கிடையாது, ஆனால் கர்த்தர் நமது மேல் பரிதாபப்படுகிறார். மாத்திரமல்ல, அப்படிப்பட்ட பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறபடினாலே இவர் எப்படிப்பட்டவராம், எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாத பிரதான ஆசாரியராக இருக்கிறார். எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டாலும் அவருக்குள் பாவம் ஒன்றுமே கிடையாது. இதை சொல்லிவிட்டு கடைசி வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், ஆதலால் ஆதலால் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரதான ஆசாரியன் இருக்கிறாரே, அது நிமித்தமாய் நாம் இரக்கத்தை பெறவும், அவரிடத்திலிருந்து இரக்கத்தை பெற, எந்த சூழலிலும் சோதிக்கப்பட்டு பாடுபட்டு பாவமில்லாதிருக்கிற அவர் நம்மை நன்றாய் விளங்கி கொண்டவராயிருக்கிறபடினாலே அவரிடத்தில் இரக்கத்தை பெற மாத்திரமல்ல, அந்த இரக்கத்தை பெற்ற பிற்பாடு ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்ய கிருபை அடைய தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடும். அவரிடத்துல வருகிறது கடினமான காரியம் இல்லை. அவரிடத்துல வர வேண்டும் என்ற வாஞ்சியோடு, அவரை பார்க்க வேண்டும் என்ற வாஞ்சியோடு, அவரிடத்தில் சேர வேண்டும் என்ற வாஞ்சியோடு யார் விரும்பினாலும் அவர் யாருக்கும் மிகவும் அருகாமையில் இருக்கிறார். கர்த்தருடைய வசனத்தில் சொல்லியிருக்கு, அவரை தடவியாகிலும் பற்றி கொள்ளத்தக்கதாக அவ்வளவு சமீபமாய் நமது ஆண்டவராகிய கர்த்தர் இருக்கிறார். ஆகினாலே அப்படிப்பட்டதான ஆண்டவரை அறிந்திருக்கிறபடினாலே இரக்கத்தை பெறும், ஏற்ற சமயத்திலே சகாயம் செய்ய கிருபை அடையும். தைரியமாய் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தில் எங்களுக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி. கர்த்தாவே, எங்களைப் போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டாலும் பாவம் இல்லாத பரிசுத்த பிரதான ஆசாரியராக எங்களுக்கு இருக்கிறபடினாலே நாங்கள் தைரியமாய் உம்மிடத்தில் வரத்தக்கதான வழிகளை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறதுனாலே நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். அதை இந்த நாளிலும் அனுபவிக்க, மற்றவர்களுக்கு நாங்கள் அதை காண்பித்து கொடுக்க எங்களுக்கு ஒத்தாசையை நாங்கள் ஜெபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும் தேவநாமத்தை மேம்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, தைரியமாய் தைரியமாய் நமக்கென்று ஒரு நல்ல, நமக்கென்று பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசாரியர் இருக்கிறபடினால் தைரியமாய் கிருபாசன தண்டில் இன்றைக்கும் கூட சேர கர்த்தர் நம் கிருபை தருவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.